இப்போ நான் பேச போகிற படம் துலாபாரம். எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க? துலாபாரம் பார்த்து கதறி கதறி மக்கள் அழுதுட்டு வந்தாங்க அப்படின்னு அப்போ பேசிப்பாங்க. அந்த சின்ன வயசில் பார்க்கும்போது அதோட இம்பேக்ட் புரியலை, அதை பற்றி நிறைய கேள்விகளும் அப்போ தோணலை. அதுக்கப்புறம் அதே படத்தை திரும்பி பார்க்கும்போது எனக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருந்தது இந்த படத்தில். இது இதில் நிறைய ஃபேக்ட்ஸும் இருக்குது. ரொம்ப ரிச்சான மேஜர் சுந்தரராஜன், அப்புறம் சொத்து ஒரு கோர்ட்டு கேஸுன்னு போகும்போது எல்லா பணமும் போயிடுது. அந்த அதிர்ச்சியில் அவன் இறந்துடுறான். பெரிய பணக்காரியாக இருக்கிற சாரதா எப்படி நெக்ஸ்ட் டே டோர் இது நடு ரோட்டுக்கு வந்துடுறா அப்படிங்கிற மாதிரி வேணா ஒரு கதை. அவளுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு காஞ்சனா, அவளும் I think law student. ஏன் அவள் அவளுக்கு ஹெல்ப் பண்ணல? அவள் வந்து ரொம்ப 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 நல்ல டைப்பு. கடைசியில் சாரதாக்காக இந்த படத்தில் சாரதாக்கு நேஷ்னல் அவார்டு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஐ I believe so. ஏன் அவளுக்கு ஹெல்ப் பண்ணல? ரொம்ப ரோஷமாக இருந்தால் ஒரு ஹெல்ப் பண்ண ஹெல்ப்பு கேட்க வேண்டிய இடத்துல போய் ஹெல்ப்பு கேட்காம இருந்தால் என்ன முடிவு அப்படின்னு ஒரு லாஜிக் ஒரு எடுத்துக்கலாமா இந்த படத்தோட முடிவை? ரொம்ப ரொம்ப சோகமான படம். முத்துராமன் வந்து ஒரு சந்தர்ப்பவாதி, பெரிய பணக்காரின்னு லவ் பண்ணுறான், பணம் போன உடனே கழட்டி விட்டு போயிடுறான். அந்த மாதிரியான கேரக்டர் முத்துராமனுக்கு இந்த படத்தில். சாரதா சாரதா வந்து கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு நல்ல கேரக்டராக ஏவிஎம் ராஜன் வர்றான். They live a happy life even though they don't have money, very very poor. I think மூணா நாலு குழந்தைங்க. அப்போ ஏவிஎம் ராஜன் இறந்துடுறான். இதுதான் கதை. கடைசியில் கிளைமேக்ஸில் ஏன்னா அந்த கதையவே நான் சொல்ல போகிறேன் படம் ஃபுல்லாகவே. இந்த இந்த படத்தை பற்றி நான் பேச ஆரம்பித்தது இந்த படத்தில் இருக்கிற லூப் ஹோல். அப்புறம் நான் அவங்க ஒரு நாள் அந்த குழந்தை வந்து ஒரு நாள் பிச்சை எடுத்த உடனே இவ கொஞ்சம் ரொம்ப ரொம்ப வறுமையின் உச்சக்கட்டம். அவங்க மாமியாரும் இறந்துடுறா, வறுமையோட உச்சக்கட்டத்துக்கு போயிடுறா, குழந்தைங்கள வளர்க்க முடியலை. இப்போ ரொம்ப வறுமை தான். வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் பணம் கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டு வேலை செய்கிறவங்க குழ சாப்பாடு கொஞ்சம் கொடுப்பாங்க. ரொம்ப எயிட்டிஸு நைன்ட்டீஸா அந்த காலகட்டம் வந்து வறுமையாக தான் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி, என்ன தான் வறுமையாக இருக்கட்டுமே, இத்தனை குழந்தைங்க. ஒரு நாள் அந்த குழந்தைய பிச்சையே எடுத்துகிட்டு வந்த உடனே அந்த அந்த சோகத்தில் நாலு குழந்தையுமே கொன்னுடுறான். அவளும் விஷம் சாப்பிட்றா, பட் அவள் வந்து பொழைச்சிட்றா. அப்புறம் அவளை எப்படி காஞ்சனா ஆர்கியூ பண்ணுறா, அவளை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு முடியலை. அவளையும் தூக்கி தே என்ன தூக்கில் போட சொல்லிடுறாங்க. படம் அதான் கதை. எனக்கு இந்த படத்தில் புரியாத ஒரு logic, I could be wrong. குழந்தைய கொல்ற அளவுக்கா ஒன்றுமே முடியாதா? அவள் படிச்சிருக்கா, ஆக்சுவலாக கதைப்படி அவள் படிச்சிருக்கா. படிக்கும் போதே தான் இடையில ஓரளவுக்கு டிகிரி முடிச்சிருக்கா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிடுது சுச்சுவேஷன். ஒரு வேளை ஒரு வேலை கிடைக்காதா உண்மையிலேவா?
இல்லை அவள் ஃப்ரெண்டு தான் அவ்வளோ ரிச்சாக இருக்காள்ல, அவகிட்ட போய் ஒரு ஹெல்ப் கேட்டிருக்கலாம்ல. ஹெல்ப் கேட்டு, இதை நான் சொல்கிறேன், ஆனால் நானும் நமக்கு ஏகப்பட்ட ஈகோ எல்லாருக்கும் இருக்கும், ஒரு சுயமரியாதை இருந்தாலும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு, பணக்கார ஃப்ரெண்டு, அவகிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டால் ஒரு வேலை வாங்கி கொடுத்துருக்கலாம். இல்லை அப்போல்லாம் நிறைய வீட்டு வேலை செய்வாங்க. நானே நிறைய பேர் பார்த்துருக்கேன், சின்ன வயசில் விடோ ஆயிடுவாங்க. அப்போல்லாம் வெள்ளை சேலை தான் வேறு கட்டிக்கணும்னு ஒரு கொடுமை வேறு இருந்தது. வீட்டு வேலை செஞ்சு தான் குழந்தைங்கள காப்பாற்றுவாங்க. ஒரு நாலு வேளை குழந்தைங்க ஸோ இது பண்ண முடியாதா? I again and again I don't want to criticise more of that character. குழந்தைய நாலு பேரையும் விஷம் வைத்து கொல்ற அளவுக்கு குழந்தைங்கள காப்பாற்ற முடியாதா? ஒரு young mother, she's a young mother, உடம்புல எவ்வளோ தெம்பு இருக்கும், உடலால் உழைக்கலாம். இல்லை அவள் படிச்சிருக்காதான் மெயின் இந்த சினிமாவில் வந்து she is educated. அப்படி இருக்கும்போது குழந்தைய கொல்ற அளவுக்கு அவ அவளுடைய கேரக்டர் இது ரொம்ப ஓவர் ட்ரமாட்டிக் படமோன்னு எனக்கு அப்போ ரொம்ப ரொம்ப தோணும். இது வந்து கொஸ்டின் வந்து is bothering me too much. பா படமெல்லாம் சூப்பர், பாட்டெல்லாம் சூப்பரான பாட்டு. அதில் முதல்ல ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சாதாரண ஒரு பாட்டு தான், முத்துராமன் ஏதோ இந்த காலேஜ் பசங்களோட பாடுற பாட்டு. பட் ரெண்டு பாட்டு ரொம்ப ஐகானிக் சாங்ஸு. பூஞ்சிட்டு கன்னங்கள், அந்த ரெண்டு பேரும் ஏவிஎம் ராஜனும் சாரதாவும் பாடுற ஒரு டூயட்டு. இன்னொரு அருமையான பாட்டு ஜேசுதாஸ் பாடுற பாட்டு, காற்றினிலே பெரும் காற்றினிலே. ஏன்னா அந்த பாட்டு வந்து அவ்வளோ ஒரு அருமையான பாட்டு, அப்படி ஒரு சோகப்பாட்டு. அந்த படமே வந்து சோகம்னா சோகம். படம் ஆரம்பித்ததுலேருந்து கடைசி வரைக்கும் படம் சோகமான படம் தான். இந்த கொஸ்டின்ஸ் மட்டும்தான் எனக்கு ரொம்ப நாளாக இருந்தது. கொல்ற அளவுக்கு நாலு குழந்தைங்களும் விஷம் வச்சு கொல்ற அளவுக்கு அனாதை ஆசிரமத்துலேயாவது கொண்டு போய் விட்டுருக்கலாம்ல. அவளால் கா ஆனால் அதுவும் சொல்ல முடியாதா? அனாதை ஆசிரமத்தில் கொண்டு அம்மா அங்கெல்லாம் நிறைய அனாதை ஆசிரமங்கள் தானே இருக்கும், அதில் எதுலையாவது குழந்தைய அதில் கூட எப்படியாவது அந்த குழந்தைங்க பொழைச்சி வந்திருக்கும் தானே. இல்லை நான் ரொம்ப இல்லாஜிக்கலாக பேசுகிறேன்னா சர்ச்சில் வெளியே விட்டு வந்துருக்கலாமா? ஒரு படத்தில் அப்படி தான் சர்ச்சில் வெளியே விட்டு வந்துருவானே. என்ன படம் அது? கொஞ்சம் நேரம் இருங்க, பாஸ்போர்ட் யோசிக்கிறேன். ஆ, பராசக்தி படத்தில் சர்ச்சில் விட மாட்டா, அவள் தான் கொன்னுடுவாள், அவளும் தானே குழந்தைய கொன்னுடுவா. அந்த அந்த படத்தில் குழந்த வந்து பொழைச்சிட்டும், சாக சாகாத அந்த குழந்த. அதுலேயும் எப்படி தானே குழந்தைய வீசி எறிஞ்சிருவா கடலில். அது அந்த படத்துலையாவது ரொம்ப கஷ்டப்படுவா. ஆக்சுவலாக ரொம்ப ட்ரை பண்ணுவா, வீட்டு வேலை செய்ய ட்ரை பண்ணுவா. பராசக்தி படத்தில் சிவாஜியோட தங்கச்சி கேரக்டராக வர்றவ துரத்தி துரத்தி அந்த சமூகம் அவளை அடிக்கும். எல்லா இடத்துலையும் அவள் ரொம்ப யங் மதராக அவளை ரொம்ப மிஸ்யூஸ் பண்ண பார்ப்பாங்க. வெறுத்து போய் ஒரு ஸ்டேஜில் வந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கே வந்துடுவா. அது போய் அப்பையும் வெறுத்து போய் கடைசியில் போங்கடான்னு அவளும் தண்ணியில் குதிச்சிருவா. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வரும். ஆனால் இந்த படத்தில் சாரதாவோட கேரக்டர் நாலு குழந்தைங்களையும், நாலு தானே, நாலோ மூணோ, அது வந்து ரொம்ப ரொம்ப எல்லோரும் அந்த படம் பார்க்கும்போதே ஒரு ரொம்ப சோகமாக அப்படி நடந்துடக்கூடாது நடந்துடக்கூடாது, படத்துக்கு இதுதான் முடிவா, இல்லை இது இது ஒரு மாதிரி இண்டிகேஷனாக படம் பார்க்குறவங்களுக்கு, இந்த மாதிரி நீங்கள் வறுமையில் இருந்தீங்கன்னா குழந்தைங்களை கொன்னுட்டு நீங்களும் தற்கொலை பண்ணிக்கங்கன்னு. படத்தோட அந்த மெசேஜ் வந்து it was not good for me. இந்த கொஸ்டின் எனக்கு ரொம்ப பாதரேஷனாக இருந்துச்சு இந்த படம் பார்க்கும்போதும் இப்போ பார்க்கும்போதும். திருப்பி திருப்பி பார்க்குற படங்களா இந்த படங்கள்லாம்? ஒரு இவ்வளோ ஒரு சோக படத்தை யார் திருப்பி பார்ப்பா? ஆனால் எனக்கு இது வந்து it was really bothering me. நாலு குழந்தைங்களை காப்பாற்றிருக்கணும், அந்தளவுக்கு உடம்புல நிச்சயம் ஒரு யங் மதருக்கு தெம்பு இருக்கும், எஜுகேட்டடு வேறு. அதை விட ஒரு பெரிய கொடுமை அந்த கதையில் வந்து அவளுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ரொம்ப நல்ல அவ காஞ்சனா, அவள் பயங்கர ரிச்சு. அவளை அப்ரோச் பண்ண முடியாதா? அவளை அப்ரோச் பண்ணி ஹெல்ப் கேட்டிருக்க முடியாதா? என்னது படத்தில் இத்தனை கொஸ்டின் கேட்குற? அட படம் எடுத்தாங்க, இப்படி தான் ஒரு படம் முடிவுன்னு எடுத்து ஒரு படத்தை எடுத்து நேஷ்னல் அவார்டு அவன் வாங்கிட்டு போயிட்டான். இதுக்கு எதுக்கு இவ்வளோ கொஸ்டின் கேட்டுட்ருக்கேன்னு கேட்குறீங்களா? எனக்கே தெரியல என்ன பேசுகிறேன்னு. என்ன நேற்றுலேருந்து ஒரு படம் போடலையே, சரி ஒரு படத்தை இன்றைக்கி அந்த ஃபீல்டில் ஒரு சாங் வந்தது, அந்த பூஞ்சிட்டு கன்னங்கள், அதை பார்த்த உடனே இந்த படத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு. இதில் வந்து அவளுக்கு ஃபிலிம் நிறைய அவார்டெலாம் கிடச்சிது சாரதாக்கு. ஓகே டோக்கி, பாய்.